மெட்ராஸ் காரன் அதில் என்னவா நடிச்சிருக்கீங்க எப்படி வந்திருக்கு ஏன்னா இந்த பேர் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான பேர் மெட்ராஸ் படம் பேர் மெட்ராஸ்காரன் ஆனால் ஒரு காரனாக நடிச்சிருக்கேன் இதில் அது ஃபஸ்ட்டு ஒரு வித்தியாசமான விஷயம் தான் கண்டிப்பாக எல்லா படமும் ஹிட் ஆகணும் எல்லாருக்கும் பிடிக்கணும் பெரிய லெவலில் வரவேற்பு பெறணும்னா தான் படம் பண்ணுறோம் எல்லாருமே பண்ணுறாங்க அதே மாதிரி தான் மெட்ராஸ் காரனும் ரொம்ப நேர்மையாக ஜெனவனாக எல்லாரோட உழைப்பும் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நாங்கள் நம்புகிறோம் என் கேரக்டருமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அதான் நல்லாயிருக்கும் பவர்ஃபுல்லான ஒரு இது தான் ஒரு லீட் தான் நல்லாயிருக்கும் பாருங்கள் செயின் ஸோ இந்த பா நீங்கள் சாங் அந்த டான்ஸுக்கெல்லாம் நல்லா ஃபேமஸ் தமிழ்நாட்டில் எல்லாருமே லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ மெட்ராஸ் காரன்லேயும் அந்த சாங் பயங்கர பவர்ஃபுல்லாக போயிட்டுருக்கு மேட் இது ஆனால்

எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசி ஒற்றுமையாக அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதா நல்லாயிருக்கும் கண்டிப்பாக அது வந்து என்னென்னா இப்போது இப்போ நீங்கள் ஒரு படம் வரலன்றது வந்து எனக்குமே வருத்தமாக தான் இருக்கு நானுமே ரொம்ப ஏன்னா மகிழ் திருமணி சரோட ஃபேன் அஜித் சரோட பயங்கரமான எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் எனக்கு படத்துக்காக வெயிட் பண்ணேன் பட் வரலன்னு இவர் எடுத்தோமே தேங்க்ஸ் வந்து சொல்லிட்டாரு பத்து படம் வருதுன்றது ஓகே பட் ஆனால் வந்து இப்போ பத்து படம் வெயிட் பண்ணுறதுக்காக லாஸ்ட் மெண்ட்டில் வரணும் இப்போ நிறைய படங்கள் வரணும்னு ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம் அவங்க வரலன்னு பெரிய படம் வரலன்னு தெரிஞ்சோன்னா அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்றும் ஃபாஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு படம் வந்து மொத்த ஸ்பேஸையும் எடுத்துகிட்டு போகிறது இல்லாமல் அதை அதுதான் நான் ஓப்பனாக தான் சொன்னேன் அப்படி இல்லாமல் அது வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருந்ததுன்னா ஒரு பெரிய படம் அவங்களுக்கு ஒரு ஸ் நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் அதுக்கப்புறம் அது கூட ஒரு மீடியமான படமோ ரெண்டு படமோ இல்லைனா அதுக்கப்புறம் சின்ன படங்கள் புது படங்கள் புது ஏன்னா இப்போ ரொம்ப பேஷனோட்டோட சினிமா ரொம்ப நினைக்கி வராங்க நிறைய பேர் இப்போ இப்போ ஜெகதீஷ் ப்ரோ நான் ஏன் சொன்னேன்னா ஜெகதீஷ் ப்ரோ மாதிரி ஆளுங்க ஜெயிச்சாங்கன்னா தமிழில் இன்னும் நிறைய படங்கள் வரும் நிறைய நியூ ஆர்டிஸ்ட் வருவாங்க நியூ டேரக்டர்ஸ் வருவாங்க ஸோ வந்து வெறுமனே இப்போ பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்கிறோம் அதே மாதிரி எடுத்தோன்னே இப்போ ஒரு வேர்டு எடுத்துக்கிறோம் பேன் இண்டியான்னு இருவோம் ஒரு ஒரு கதையை நம்ம பண்ணிட்டு அந்த கதை முடிவு போனோம் அது பேன் இண்டியாவா இல்லை பேன் வேர்ல்டா அப்படின்றத அது வந்து இல்லை அங்கே என்ன ஆக போகுதுன்னு தெரியாது ஸோ கதை நம்ம பண்ற கதைகள் இப்போ நம்ம மஞ்சோமால் பைஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணணும்னா நினைச்சா பண்ணியிருப்பாங்க கிடையாது அவங்க அட்டன் பண்ண ஒரு கதையை ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆனஸ்ட்டா பண்ணாங்க அது ஒரு பெரிய வரவேற்பு பெற்றது அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஜெனவனா ஒரு படத்தை லவ் பண்ணி அதை நம்ம பண்ணோம்னா அந்த ஃபிலிம் வில் டிசைட் வாட் இட் ஆஸ் டு அது முடிவு பண்ணணும் அது எந்த இடத்துங்களுக்கு இடத்துல போகணும்னு ஸோ இவர் மாதிரி வந்தாங்கன்னா நிறைய நியூ டேரக்டர்ஸ் நியூ ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க அதுக்காக தான் நான் சொன்னேன் தொடர்ச்சியாக வில்லன் கேரக்டரே பண்ணுறீங்க ஏல என்ன இல்லைங்க ஏழையில் என்னென்ன நீங்கள் வந்து வில்லன் கேரக்டர்னா ரொம்ப பர்ஃபுல்லாக இருக்கு ஹீரோனா சும்மா அப்படியே லைட்டாக வெறும் ஒரு சாங்ஸ் வச்சு முடிச்சுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு விஷயம் இருக்குது அது எப்படி பார்க்குறீங்க ஏன் சண்டை தாங்க இருக்கிறதுலே கஷ்டம் படத்தில் ஸ்டண்ட்டு தான் அப்படி இல்லை நான் இப்போ நான் உச்சு சொல்கிறேன் உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் எடுத்துங்க நான் இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கேரக்டர்ஸ் பண்ண போறதில்லை நான் வந்து அதுக்கு என்னென்னா அதுக்கு ரீசனும் வந்து இங்கே நான் வந்து அதை ரொம்ப ஹெல்த்தியாக இல்லைன்றதை ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா வந்து இப்போது நான் கேரக்டர்ஸ் பண்ணுறது ரெடி ஆனால் இனி நான் சாப்பிட்ற சாப்பாடு நான் பண்ண கேரக்டர் தான் எனக்கு சோர் போட்டுகிட்ருக்கு ஸோ அதனால் வந்து அதை நான் மறக்க மாட்டேன் கேரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயம் தான் பட் ஆனால் என்னென்னா இது வந்து இங்கே இப்போ மலையாளம் எடுத்திங்கன்னா எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன் சில ஆக்டர்ஸ் வந்து மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க இங்கேயும் இருக்குது இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ரொம்ப கம்மியாக இருக்குது மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய படத்தில் சின்ன ரோல் நடிச்சிருப்பாங்க நெகட்டிவ் பண்ணுவாங்க ஆனால் அவங்கள வச்சு ஹீரோவாகவும் ரெண்டு மூணு படம் வரும் இங்கே வந்து என்னன்னா ஒரு படம் நம்ம கேரக்டர் பண்ணிட்டோம் இப்போ இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணுறோம் இல்லை பண்ணுறோம் உடனே அதே மாதிரி கூப்பிடுறது எல்லா படமும் அதே மாதிரி தான் எழுதத்து மாதிரி சாவுன்னு வந்தால் என் பேர் எழுதிருவாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அதே மாதிரி வர்றது ஸோ அதோட பஞ்சாயத்தாகவும் இருக்கு நான் பரவாயில்ல அது நான் நமக்கு இப்போ நல்லா நடிச்சா பாராட்டுறாங்களா அதை ஏற்றுக்குறோன்னா கலாச்சாரம் ஏற்றுக்கணும் கிண்டல் பணம் ஏற்றுக்கணும் நான் கண்டிப்பாக ஏற்றுக்குறேன் பட் சொல்கிற விதம் இருக்குது அது நல்ல விதமாக சொன்னால் கண்டிப்பாக ஏற்றுன்னு நான் மாற்றிப்பேன் ஸோ வந்து என்னன்னா ஸோ அதனால் அந்த பிரச்சனை இருக்கிறதால என்னன்னா இப்போ வந்து நம்ம கேரக்டர் பண்ணும்போது இப்போ நார்மலாக ஒரு படம் வச்சுங்க பெரிய ஹீரோஸ் படம்லாம் வேணாம் அதில் நார்மலாக ஒரு படம் பண்ணுறாங்க அந்த படம் பண்ணுறாங்க இப்போ அந்த படத்தில் வந்து யார்னால ஹீரோ நடிக்கலாம் இப்போ ஒரு புது ஹீரோ நடிக்கிறான்னு வச்சுக்கோ ஒரு நார்மலாக ஒரு ஹீரோ நடிக்கிறான் அதுலேயுமே நம்ம செகண்ட்ரியாக தான் எழுதுறாங்க செகண்ட் கேட்டகிரிலே வச்சுருக்காங்க ஸோ அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்குது ஐ டோன்ட் ஃபீல் தட் இஸ் ஹெல்த்தி எனக்கு அது செட் ஆகலை ஸோ அதனால் நான் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி சூஸியாக ரொம்ப கரெக்டாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருந்தால் மட்டும் தான் கேரக்டர்ஸ் பண்ணுவோம் எல்லாம் லீடாக தான் பண்ணலான்னு முடிவு எடுத்துருக்கேன் சார் இப்போ படம் இப்போ பார்த்த உடனே ஹீரோக்கு கை தட்டல கம்மியாக இருந்தது ஹீரோயினுக்கும் கம்மியாக இருந்தது ஆனால் உங்களுக்கு மட்டும் அப்ளாஸ் வேற மாதிரி இருக்கு என்ன என்ன காரணம் ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் காரணம் ஒண்ணு இருக்கு அப்புறம் அது இல்லாமல் வந்து பணம் செலவு பண்ணுற காரணம் ஒன்று இருக்கு அது இல்லாமல் வந்து ஸ்டேஜ்ல ஒன்று சொன்னீங்க எல்லா ஆர்டிஸ்டையும் சேர்த்து வச்சு சொன்னீங்க இன்னும் அடுத்த படத்துல இருந்து எல்லாரையும் வந்து பண்ணி அவங்களை ஏதாவது படம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்களா சிம்பு சார் சொன்னீங்க விஜய் சதுபி சொன்னீங்க நண்பர்கள் பணம் செலவு பண்றோம் காரணம் பணம் இல்லாத நேரத்தில இருந்தே நண்பர்கள் கூட இருந்தாங்க நான் ஒரு விஷயம் ஓகே பணம் இருக்கவங்க வந்து நண்பர்கள் கிடையாது காரியவாதிகள் பணம் இல்லாத போதோ கஷ்டப்படும் போதோ ஜெயிக்கும் போதோ இன்னைக்கு வரைக்கும் ஓயிட்டு இருக்கோம் அவங்க நண்பர்கள் இதெல்லாம் வந்து பணத்தாலும் சேர்த்த கூட்டங்கள் கிடையாது பாசத்தினால அன்புனாலும் சேர்த்த கூட்டங்கள் அணிக்கும் அதான் அதான் அந்த கதைக்கு வந்தீங்க சொல்கிறேன் சொல்றேன் ஏன்னா இந்த இந்த கேள்வி என்கிட்ட இந்த ஒரு த்ரீ டேஸ் பேக் கேட்டாங்க நான் டி வீக்கத்தீ வீக்கும் போதும் என் கூட வந்து ஒரு நண்பன் தான் நான் வந்து அப்போ பேக் எடுத்து வரேன்னு சொன்னேன் அவன் வந்து வேணாண்டா நீ இருவான்னு சொல்லிட்டு அவன் கூட தூக்கின்னு போறான் அந்த நன்மை கார்த்தி இங்கே தான் இருப்பான் தோ இங்கே தான் இருக்கான் இருக்கான் போட்டா எடுத்துட்டு வர மாறான் அவன் தான் அந்த கார்த்தி ஸோ நண்பர்கள் வாழ்க்கையில் முக்கியம் பிரதர் பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வசதியாக இருந்தாலும் சரி உயர்த்து இருந்தாலும் சரி நண்ப எப்போ வாழ்க்கையில் முக்கியம் நம்ம எதுவுமே நம்மளோட சந்தோஷத்தை சந்தோஷத்தை எல்லாட்டையும் ஷேர் பண்ணுவோம் கஷ்டத்தை நன்மைகிட்ட மட்டும் தான் சொல்லுவோம்

இதுல மேடியோட சாங் அந்த மணிரத்னம் சார் காதல் சடுகுடு ஸோ அதை யார் சூஸ் பண்ணது ஃபர்ஸ்ட் ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கு லைட்டிங் அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு டான்ஸிங்கும் பர்ஃபெக்டா இருந்தது பட் இது டேரக்டர் மட்டும் தான் யோசிச்சாரா இல்ல நீங்க நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணது தான் நானும் அவரை டிஸ்கன் பண்ண டிஸ்கஸ் பண்ணதான் அந்த சாங்கு பட் ஆனால் இந்த சாங் வந்து ஃபஸ்ட் வந்து சூஸ் பண்ணது வேற ஒரு சாங் போகலான்னு நினச்சோம் அதே அரேபா இதை படத்தில் யா ஃபர்ஸ்ட் சாங் அது கல்யாணம் சாங் வர பாருங்க அதில் அந்த சாங் தான் சூஸ் பண்ணி போகலான்னு தான் சார் அதை விட வந்து காதல் சோடு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்புறம் டேரெக்டரு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோன்னு அப்புறம் கடைசியாக வந்து இந்த பாட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ண தான் சார் சைன் இங்கே இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் காரன் வந்து ஸ்லாங் வந்து வேறு லெவலில் இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஜஸ்ட் இப்படி தட்டிட்டு பைக்கில் தான் போயிட்டாவே வேறு மாதிரி வாய்ஸ் வரும் ஸோ அதெல்லாம் நீங்கள் கேட்டீங்களா டேரக்ட் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரா மெட்ராஸ் யாருன்னு சொன்னாரா படத்தில் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்களா உங்கள இருக்கு மலையாளத்துலருந்து இங்க வராங்க தெலுங்குல இருந்து எல்லாம் வராங்க அப்படின்னு சொன்னீங்க ஆனா தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிஞ்சு இருக்கு அதை எப்படி பாக்குறீங்க தமிழ் சினிமால படங்கள் வந்து ஜாதி ரீதியா ஆயிடுச்சு இப்போ காரன் அந்த லிஸ்ட்ல இல்லை பட் ஆனா உங்களுக்கு தெரியும் அதனாலதான் உங்ககிட்ட நம்ம அது கிடையாது நம்ம இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் பேசணும் என்னன்னா நம்ம யாரை ஒருத்தரை சரியாக காட்டுறோமோ அது பிரச்சனை இல்லை யாருமே தவறாக காட்டக்கூடாது அவ்வளோதான் சிம்பிள் ஓகேவா ஸோ அது வந்து நீங்கள் பெருமை பேசுகிற நான் என்ன சொல்கிறேன் உங்களை பற்றி நம்ம ஒருத்தரை பற்றி பெருமையாக பேசுறாது அவங்கவங்க இஷ்டம் அவங்க விருப்பம் அவங்களோட கல்ச்சராக இருக்கலாம் முறையாக இருக்கலாம் அது பிரச்சனை கிடையாது பட் அதுக்காக நீ மற்றவங்கள தப்பாக காட்டக்கூடாது மற்றவங்களை தாழ்த்தி காட்டக்கூடாது அதுதான் லாஜிக் அவ்வளோதான் சிம்பிள் சூப்பராக மச்சான் வந்திருக்காங்க வந்து மனோஜ் ஜாயிடா நல்லா இருக்கியா இங்கே ஒரு டேரக்டருக்கு ஒரு கனவு ஒன்று இருக்கும் படம் ரிலீஸ் ஆகுறதுன்ட்டு ஆனா என்னன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது வந்து பெரிய கனவு அது யாருக்கும் ரிலீஸ் ஆகுது வாய்ப்பே கிடையாது ரொம்ப கஷ்டம் ஏன்னா வந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ் மட்டும் தான் பண்றாங்க இப்ப வந்து உங்க மனநிலை எப்படி இருக்கு அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க ப்ரொடியூசர் தான் அவருக்கு தான் நான் பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் பொங்கலுக்கு நம்ம படம்லாம் வருமா அப்படின்னு யோசிப்போம்ல ஸோ அதை சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்காரு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு பெரிய விஷயம்தான்